இந்த மாதிரி திரு விஜய் அவர்களுக்கு வந்து சினிமாவில் இருந்தாலும் அவருக்கு வந்து அரசியல் ஆசை வந்து இருக்கு அப்படின்னும் சரி ஓகே நல்ல விஷயம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் அவருக்கு நிறைய வந்து கான்செப்ட் வந்து கொடுக்குறோம். வெறும் திரை பிம்பத்தை வச்சு அரசியல் வந்து பண்ண முடியாது. ஸோ அப்போ மக்கள்கிட்ட நீங்கள் போகணும், மக்கள் பிரச்சனைகள் வந்து தெரிஞ்சுக்கணும், மெயினாக வந்து போராட்ட களங்கள் உங்களுக்கு தெரியணும், அதுக்கான வாய்ப்புகள் வரும், நாங்கள் வந்து அமைச்சு தரோம்னு சொல்லும்போது நேச்சுரலாகவே ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சது. நிறைய போராட்டங்கள் வந்து அப்போ காவிரி இஷ்யூ அது இதுன்னு போ போச்சு. பட் இவருக்கு சரியாக பொருந்துற மாதிரி ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அமைஞ்சது. ஸோ ஜனவரி மாசத்துல ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து நடந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நானும் ஒரு ஒருங்கிணைப்பாளர், நான் மட்டுமே கிடையாது, என்ன என்ன மாதிரி நிறைய ஒருங்கிணைப்பாளர் தான், அதில் நானும் ஒரு ஒருங்கிணைப்பாளர். அப்போ என்ன பண்றேன்னா திரு சந்திரன் ராஜா அவர்கள் மூலியமா திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு நாங்கள் சொல்றோம், இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இப்போ விஜய் அவர்களை வர சொல்லுங்கன்னா அப்போ நாங்கள் தான் வந்து கூப்பிட்டுட்டு வரோம். சென்னை மெரினாவுக்கு வந்து வராரு. ஒரு அதிகாலையில நைட்டும் இல்லாமல் மிடில் இல்லாமல் ஒரு அதிகாலையில ஒரு நேரத்தில் அவர் வந்து வர வைக்கிறோம். ஒரு முகத்துல கர்ச்சீப் கட்டிட்டு நிற்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம். அந்த அந்த ஃபோட்டோவை நாங்களே வந்து வைரல் பண்ணுறோம். ஸோ இப்படிலாம் வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து பூஸ்டப் பண்ணோம். அது வந்து ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் பிரகாரம் அவர் வந்து வந்தார்.
அதாவது அரசியலுக்கு வரணும் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு கான்செப்டா அதை ரெடி பண்ணி போறது.
ஆமாம், மோர் தென் டென் இயர்ஸ். இப்போ இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்றேன் இந்த வேலைகள் வந்து நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட்டுனால பெரிய இங்கே வந்து பெரிய பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடக்குது. தங்கை அனிதா வந்து இறந்து போறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தில் ஆழ்த்துது. அதுலேயும் நான் பல்வேறு போராட்டங்களை நான் வந்து ஒருங்கிணைச்சிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி புஸ்ஸி ஆனந்த் அவர்களை நாங்களே வந்து திருப்பி கூப்பிடுறோம். திருப்பி கூப்பிட்டு என்ன சொல்றோம்னா, தங்கை அனிதா வீட்டுக்கு வந்து போகணும், திரு விஜய் அவர்கள் வந்து போகணும்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பார்த்தீங்கன்னா சேர்ல போய் உட்கார கலாச்சாரம் தான் வந்து இருந்தது. ஒரு துக்க வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா சேர்ல தான் போய் உட்காருவாங்க.
ம்.
ஆனால் அப்படிலாம் இல்லாமல் தரையில உட்காரணும், மெழுகுவத்தி ஏற்றணும், அந்த தங்கை அனிதாவோட சகோதரோட தோல்ல வந்து போடணுன்ற வரைக்கும் எல்லாமே ஸ்கிரிப்ட் நாங்கள் கொடுத்தது தான்.
ம்.